ஆலந்தூரில் 300 கோடி மதிப்புள்ள 15 கிரவுண்ட் நிலம் மீட்பு. பிரபல ஹோட்டல் கட்டிடத்திற்கு சீல். வருவாய்த்துறை அதிகாரிகள் நடவடிக்கை. செங்கல்பட்டு மாவட்டம் புனித தோமையார் மலை கிராமத்தில் சர்வே எண் 146/2 15 கிரவுண்ட் அரசு நிலம் குத்தகை காலம் முடிந்து பின்னரும் வணிக ரீதியான கட்டிடம் செயல்பட்டு வந்ததால் செங்கல்பட்டு மாவட்ட நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. ஆனால் நிலம் தொடர்பான வழக்கு ஆலந்தூர் உரிமையியல் நீதிமன்றத்தில் நடந்தது. இதில் நிலம் அரசுக்கு ஒப்படைக்க தீர்ப்பு வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் செங்கல்பட்டு ஆட்சியர் ஸ்னேகா உத்தரவின் பேரில் வட்டாட்சியர்கள் ஆறுமுகம், நடராஜன் ஆகியோர் தலைமையில் வருவாய்த்துறையினர் கொட்டும் மழையில் அரசு நிலத்தில் செயல்பட்ட சரவணபவன் ஹோட்டல் ஊழியர்களை வெளியேற்றி ஹோட்டல் பெயர் பலகைகளை அகற்றிய நிலையில் 2 முகப்பு வாயில் மூடப்பட்டு சீல் வைக்கப்பட்டது. GST சாலை விமான நிலையம் அருகே உள்ள 15 கிரவுண்ட் நிலம் ரூபாய் 300 கோடி மதிப்புள்ளது என வருவாய்த்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். அதிகாலையில் வருவாய்த்துறை அதிரடி நடவடிக்கை எடுத்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த பகுதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.